கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் ஒரு நல்ல வார்த்தையோடு கர்த்தர் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறார். ஏன்னா நல்ல வார்த்தை ரெண்டு கொரிந்தியர் ஆறாவது அதிகாரம் ரெண்டாவது வசனத்துல பாருங்க. அனுக்கிரக காலத்திலே நான் உனக்கு செவி கொடுத்து ரட்சண நாளிலே உனக்கு உதவி செய்தேன் என்று சொல்லி இருக்கிறாரே. இதோ இப்பொழுதே அனுக்கிரக காலம், இப்பொழுதே ரட்சண நாள். இந்த அனுக்கிரக காலம்னா ஆண்டவர் இரக்கமும் உள்ளவர், கருணை உள்ளவர், அருள் நிறைந்தவர், அதிகமாக வெளிப்படுகிற, நம்மோடு வெளிப்படுகிறவர், எந்த நேரமும் நம்ம கூட இருக்கிறவர், நம்மை மன்னிக்கிறவர், எவ்வளவு அழகா நம்மளை ஆசீர்வதிக்கிற கர்த்தர் நம்மை உயர்த்த தயாராக இருக்கிறார். அதான் உண்மை. எவ்வளவு அழகான ஒரு மங்களகரமான வார்த்தை, அனுக்கிரக காலம். அனுக்கிரகம்னா இந்த காரியத்தை நம்ம கையில கை கூடி வர பண்ணுகிற கர்த்தர். இது எப்படி சாத்தியமாகும்னு மட்டும் நினைக்க வேண்டாம். கர்த்தர் எசேக்கியா அழகா சொல்லியிருப்பார் ரெண்டு ராஜாக்கள் பதினெட்டு ஏழுல, கர்த்தர் அவனோடு இருந்தார், அவன் போகிற இடமெல்லாம் அவனுக்கு அனுகூலமாயிற்று. அதே போலதான் இங்கேயும் சொல்லி இருக்கிறார். இங்கேயும் உங்களுக்கு போகிற இடமெல்லாம் இன்றைய தினத்துல அது நிச்சயமாய் அனுகூலமாகும், அதுல மாற்றம் இல்லை. ஏன்னா கர்த்தர் உங்களுடைய காரியத்தை அனுக்கிரகம் செய்ய வாய்க்க பண்ண கர்த்தர் சித்தமா இருக்கிறார். ஏசாயா நாற்பத்தி ஒன்பது எட்டுல பாருங்க, பின்னும் கர்த்தர் அனுக்கிரக காலத்திலே நான் உனக்கு செவி கொடுத்து இரட்சணிய நாளிலே உமக்கு உதவி செய்தேன். அப்போ இது ரட்சிப்பின் நாள், உங்களுக்கு உதவி செய்ய இயேசு வருகிறார். நீங்க தேடினாலும் தேடாட்டாலும் உங்களுக்கு உதவி செய்ய ஆண்டவர் வருகிறார். உதவியை தேடி போன அந்த கானானிய பெண் எவ்வளவு அழகா, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கிடவுதுங்கிறார், உன் விசுவாசம் பெருசுங்கிறார். அப்போ அவ அனுக்கிரகத்தை கர்த்தரிடத்துல பெற்றாலே, நானும் சொல்றேன், நீங்க விரும்புகிறபடி உங்களுக்கு ஆகும் என்கிறேன் ஆண்டவருடைய நாமத்துல. அதே போல எந்த உதவியும் எதிர்பார்க்காத ஆஹ், அந்த பெதஸ்தா குளத்தில் கிடந்தவனுக்கு போய் உதவி செய்தார். சில இடத்துல இயேசு வந்து உதவி செய்கிறார், சில இடத்துல போய் உதவி செய்கிறார், சில இடத்துல நம்ம தேடி போனா கர்த்தர் உதவி செய்கிறார். அவர் நம்ம கூட இருந்து நம்ம காரியத்தை ஜெயமாய் மாற்றுவதுதான் கர்த்தருடைய சித்தம். உங்களுக்கு அப்படி ஒரு உதவி இந்த நாள்ல தேவன் யாரை கொண்டாவது செய்ய வைப்பார். காரிய வாய்க்க எங்களால தகப்பனே, நல்ல வார்த்தை, அனுக்கிரக காலம் இது ரட்சணிய நாளப்பா. எங்களுடைய காரியங்கள் வாய்க்க பண்ணுகிற நாள். இதுவரையிலும் பிரயாசப்பட்டோம், வருடங்களாக நாட்களாக. ஆண்டவர் என்னை சொல்லி இருக்கிறீங்க, உன் காரியத்தை வாய்க்க பண்ணி உன்னை மகிழச் செய்வேன். ஆண்டவர் இப்படி எங்களை ஆசீர்வதிக்கும் நல்ல பிதாவே, ஆமென்.